மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்மளுடைய சங்க அலுவலக கட்டடத்தில் மாவட்ட தலைவருடைய இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவர் ரவிக்குமார் ரத்தராஜனுடைய அதிபர் மாவட்ட தலைவருடைய இடத்திலே இந்த நிகழ்ச்சியை அவருடைய முன்னிலையை தொடங்குகின்றோம். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு மாவட்டத்துடைய துணைத் தலைவர் டிஎஸ்பி சுப்ரன் அவர்கள் வருகின்றிருக்கிறார். அவருடைய வாழ்த்துக்கள். நம்முடைய தமிழ்நாடு மீனவர் பேரவையினுடைய கடலூர் மாவட்டத்துடைய தலைவர் பாசமிகு நண்பர் வணிகர் சங்கத்துடைய ஆலோசகர் சுப்பராயன் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். அதுபோன்று நம்முடைய வணிகர் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் நம்முடைய பாவர் காத்தப் வந்திருக்கின்றார். வணிகர் சங்கத்துடைய ஆலோசகர் புதுமறை திருக்குறள் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அருள்ஜோதியுடைய வாழ்த்துக்கள். பாசத்திற்குரிய எங்களுடைய அன்பிற்குரிய தம்பி வணிக பிரமுகர் அபிநயா கண்ணன் அவருக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். தென்னவன் என்னுடைய அற்புதமான சமூக ஆர்வலர் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் செயற்குழு கூட்டத்தில் எடுத்திருக்கின்ற முக்கியமான சில தீர்மானங்கள். முதன்மையான தமிழை முன்னெடுத்து செல்கின்ற முதல்வருக்கு நன்றி. எல்லாரும் ஒரு கைதட்டலாம். இன்று நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் முதன்மையான தமிழை முன்னெடுத்து செல்கின்ற முதல்வருக்கு நன்றி. அடுத்து தமிழ் மொழியில் தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் கட்டாயமாக பாடமாக்க வேண்டும். அரசுக்கு, தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு நாங்கள் இந்த பேரவையின் சார்பாக வைக்கின்ற ஒரு வேண்டுகோள், தமிழ் மொழியை தமிழ்நாட்டில் கட்டாயமாக பாடமாக்க வேண்டும் என்று இன்றைய என்னுடைய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்றோம்.
எல்லா பள்ளியிலும்
அதுபோன்று பின்தங்கிய மாவட்டம் இந்த கடலூர் மாவட்டம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டத்திலேயே மிகவும் பின்தங்கிய மாவட்டம் கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் குறிப்பாக எங்களுடைய மீனவ சகோதரர்களை நம்பித்தான் இருக்கு. அவர்கள் மீன் பிடிக்க சென்றால்தான் அந்த கடலூர் மாநகருக்கு உயிர் மூச்சு, உயிர் துடி. ஆக வேற எந்த விதமான வசதிகளும் வாய்ப்பும் இல்லாமல் இங்குள்ள மாணவர்கள் வந்து மிக சிரமப்படுகின்றார்கள். நிறைய மாணவர்கள் படிக்கின்றார்கள், ஆனால் வேலைக்கு வெளியெடுத்து செல்கின்றார்கள். இதை அருமையாக குறிப்பிட்டு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்கள், எம்எல்ஏ ஐயப்பன் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசியிருக்கின்றார்கள். எங்களுக்கு தொழில் பூங்கா இந்த கடலூர் மாவட்டத்திலே அமைத்து தர வேண்டும் என்று. அவருக்கு எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக எங்களுடைய நன்றியை எங்களுடைய கைத்தட்டத்தோடு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோன்று சட்டமன்றத்திலே தமிழ் மொழியின் சிறப்பை, தமிழை முன்னெடுத்து செல்ல வேண்டும், தமிழ் வளர்ச்சி குறித்து பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய சகோதரர் ஐயா வேல்முருகன் பேசியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பேரவையின் சார்பாக, தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்து முக்கியமாக மின்சார தகர மேடை. அண்மையில் கூட அந்த எங்க கடலூர் துறைமுகம் மணிக்கூண்டு அருகாமையிலே சுத்துக்குளம் இடுகாடு இருக்கின்றது.
ஒரு இறப்பிற்காக நாங்கள் செல்ல வேண்டிய சூழல் வந்திருக்கும் போது வியாபாரம்லாம் சென்றிருந்தோம். இரவு மணி ஒரு ஏழு மணி ஆகிவிட்டது. அந்த தகன காரியங்கள்லாம் முடிவதற்கு, அந்த இடுகாட்டிலே எல்லாம் செய்வதற்கு இருட்டு ஆகியனால் மாநகராட்சிக்கு அது சம்பந்தமாக மேயரை அணுகி அந்த இடத்தில் எங்களை விளக்குகள் பொருத்தி மிக இருட்டு, பயங்கரமான இருட்டு. நாங்கெல்லாம் டார்ச் அடிச்சு தட்டு தடுமா தான் செல்வோல வந்தோம். அந்த சுடுகாடு பகுதி ரொம்ப மோசமா இருக்கு. எங்களுடைய கோரிக்கை அந்த இடத்துல மின் தகன மேடையை அமைத்து கொடுங்க. எங்களுடைய மாநகராட்சிக்கு எங்களுடைய கோரிக்கை மின் தகன மேடையை இங்கே எங்களுக்கு அமைத்து கொடுங்கள். ஏனென்றால் அப்போது இருந்த இடம் தான் இன்னும் இருக்கு. இடுகாடு ஒன்றும் பெருசாக முடியல, உள்ள இடம் தான் சிறிய இடம் தான். ஆனா மக்கள் ஜனத்தொகை பெருகி விட்டது. புதைத்ததற்கு மேலேயே நான்கு ஐந்து நாள் அடுத்து அதை எடுத்து போட்டு அதே இடத்துல பெருக்கின்ற ஒரு அவல நிலை இன்று இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மின்சார தகன மேடை வந்தால் இந்த பகுதி மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அமையும் என்று எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்கம் கருதுவதனால் மாநகராட்சிக்கு மாநகர ஆணையாளருக்கு எங்களுடைய வேண்டுகோள் என்று சொன்னால் சம்பந்தமாக மேயரையும் சரி, நம்முடைய கவுன்சிலரும் சரி, கலெக்டரும் சரி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எங்களுக்கு மின்சார தகன மேடையை கடலூர் துறைமுக நகரிலே சுத்துக்குளம் அருகாமையிலே அந்த இடுகாட்டிலே அமைத்து கொடுங்கள் என்பது எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய தீர்மானமாகும். அடுத்து முக்கியமாக இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் ஒரு பேருந்து நிலையம் வேண்டும். முந்தைய ஆட்சி காலத்திலே மக்கள் ஜனத்தொகை பெருகிவிட்டார்கள், ஒரு புதிய பேருந்து அமைக்க வேண்டும் என்று சொல்லி செம்மண்டத்திலே கரும்பு பண்ணை இடத்திலே இடம் பார்த்தார்கள். அது காலப்போக்கிலே தண்ணீர் தேங்கி என்று சொன்னதால் தற்போது இருக்கின்ற அரசு, தற்போது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே இருக்கின்ற அந்த அரசு இன்று புதூருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை எடுத்து அதற்குரிய பணியை நடப்பதாக நாங்கள் அறிந்தோம். அது சம்பந்தமாக பல்விதமான ஆர்ப்பாட்டங்களை மக்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அண்மையில் கூட நான் பத்திரிகையில் பார்த்தேன், நம்முடைய துணை மேயர் துணை மேயர் அவர்களும் மற்றும் நம்ம குடியிருப்போர் நல சங்கம் மருதவாணன் மற்றும் பொது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து இந்த புதூரிலே அதை அமைக்க வேண்டாம், ஆமா அந்த இடத்துல வந்து நீங்க வந்து புது அந்த புதூர் வேண்டாம், இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது, அதனால இடம் வேண்டாம் என்று மக்களும் சரி பொது அமைப்புகளும் சரி குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு என்பது மக்களுக்காகத்தான். ஜனநாயகத்தினுடைய உரிமையின்படி மக்கள் குரலுக்கு இன்றைய அரசு செவிமடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க கோரிக்கையாகும். அதுக்காக மற்ற பொது அமைப்பெல்லாம் வருகின்றிருக்கிறார்கள். எல்லோருடைய கோரிக்கையும் அந்த புதூர் பஸ் நிலையம் அமையாமல் மக்கள் வசதிக்காக கடலூர் எல்லைக்குள் அமைய வேண்டும். எங்களுடைய விருப்பம் அதுதான். இது சம்பந்தமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஐயா அவர்களை பார்க்கலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். ஐயாவிடம் சென்று எங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை, கடலூர் துறைமுகம் மிக பழமையான ஒரு நகரம். இந்த கடலூர் துறைமுகத்தை சுற்றிலும் பல்வேறு கிராம மக்கள் இருக்கின்றார்கள்.
ஆகையினால் இந்த துறைமுக நகருக்கு அருகாமையில் பேருந்துகள் அமைய வேண்டும். அதற்கு இடம் பார்த்து வைத்திருக்கிறோம், இடம் இருக்கின்றது. எங்க கடலூர் துறைமுகத்தில் நடுநாயகமாக இருப்பது மணிக்கூண்டு. மணிக்கூண்டு பக்கத்திலே அந்த மரவாடிலாம் இருக்கின்றது. அதை சுற்றில் இருக்கின்ற பகுதியெல்லாம் ரயில்வேவுக்கு சொந்தமான இடம். எங்களுடைய கடலூர் துறைமுகம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட முன்னூறு ஏக்கர் நிலம் இருக்கின்றது. ஆக அந்த மரவாடி பக்கத்தில் இருந்து மணிக்கூண்டு பின்புறம் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு ஆஞ்சநேயர் கோயிலை இன்னும் தாண்டி போனா அது வரைக்கும் அப்படியே நிறைய இடங்கள் எல்லாமே வந்து ரயில்வேயுடைய இடங்கள். ஆக அந்த இடத்திலே எங்களுக்கு ஒரு புதிய பேருந்து நிலையத்தை அரசு அமைத்து தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாகும். முக்கியமாக தென்பகுதி இப்ப செல்வதற்கு அந்த இடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்ப திருச்சி போகணும், மதுரை போகணும், திருநெல்வேலி போகணும், தூத்துக்குடி போகணும், சிதம்பரம் போகணும், விருதாச்சலம் போகணும்னு சொன்னால் அந்த இடத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் அமைத்தால் இந்த பகுதி மக்களும் வளர்ச்சி அடையும், இந்த பகுதி வளர்ச்சி அடையும். அப்படி செல்லலாம். அப்படியே அந்த மணிக்கூண்டு பின்புறமாக அந்த பஸ் சுற்றி வந்து இரண்டாவது கேட்டு வழியாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றன. அப்படி அந்த இடத்திலே ஒரு புதிய பேருந்து அமையுமே ஆனால் அந்த ரயில்வே இடங்களை சுற்றிலும் கடைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது, தொழில் பெருகும், மாநகராட்சிக்கு வருமானம் கிடைக்கும். ஆகையினால் அமைச்சர் அவர்களை சந்தித்து எங்கள் கடலூர் துறைமுக நகரிலே தென்பகுதி செல்வதற்காக ஒரு பேருந்து நிலையம் எங்களுக்கு கட்டி கொடுங்க. அப்ப உங்களுக்கு இடம் வசதியாக இருக்கும். அதை போன்று என்டிஏ பொறுத்த வரைக்கும், திருப்பாதிரி புலியூர் பொறுத்த வரைக்கும் திருப்பாதிரி புலியூர் நாகம்மா கோயில் பின்புறம் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கின்றது. எப்போதும் போல அந்த பஸ் ஸ்டாண்ட் இயங்குவதுதான் சிறப்பு. ஏனென்றால் அந்த பஸ் ஸ்டாண்ட் எடுத்து விட்டால் அங்குள்ள வியாபாரிகள், காலங்காலமாக வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள் பெருமக்கள் அனைவருக்கும் மிக சிரமமான சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் அந்த பஸ் ஸ்டாண்டை இந்த பகுதி வடக்கு பக்கம் செல்வதற்காக, பாண்டிச்சேரி செல்வதற்கு, பண்ருட்டி செல்வதற்கு, சென்னை செல்வதற்கு, திருவண்ணாமலை செல்வதற்கு, ஆக இந்த வடக்கு நோக்கி செல்கின்ற பஸ்கள் எல்லாம் அந்த நாகம்மா கோயில் இருக்கின்ற அந்த பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்கத்தினுடைய கோரிக்கையாகும். இதையெல்லாம் மையப்படுத்தி தான் நாங்கள் இங்கே எங்களுடைய செயற்குழு கூட்டத்தை தீர்மானம் நிறைவேற்றியிருக்கின்றோம். இது சம்பந்தமாக அமைச்சரை பார்த்து புதிய பேருந்து நிலையத்தை தென்பகுதி செல்வதற்கு எங்கள் அமைத்துக் கொடுங்கள் என்று எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக கேட்பதிலே, எங்களுடைய தீர்மானத்தை நிறைவேற்றுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம். போட்டோ எடுத்துவோமா?